Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள்.
Bye, tata.
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் நாங்கள் Coimbatore க்கு ட்ரிப் போயிருக்கோம் இல்லையா, அங்கேருந்து அப்படியே மருதமலை கோவிலுக்கு போனோம். அந்த vlog தான் பார்க்க போகிறோம். Day 1ல சித்தி வீட்டுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணி போன vlog பார்த்துருப்பீங்க. Day 2ல சித்தி ஊருக்கு போய் ரீச் ஆனது, அதுக்கப்புறம் அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணது, இன்னைக்கு ஈவினிங் கோவில் திருவிழாலாம் என்ஜாய் பண்ண வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. அப்புறம் எங்கள் சித்தியோட புது வீடு ஹோம் டூர் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோஸ் எல்லாமே பார்க்கலன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. மார்னிங் எந்திரிச்ச உடனே சூடாக இட்லி பிரேக்ஃபாஸ்ட் ரெடியாக இருந்தது. எங்கள் சித்தி வந்துட்டு குக்கிங்கில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் குட்டீஸ் ரெண்டு பேரும் தூங்கி முழிச்சே வந்தாங்க. ரெண்டு பேரையும் கடகடன்னு ரெடி பண்ணி விடணும். அதனால நான் இவங்களுக்கு முன்னாடி ரெடியாகி உட்காந்துட்டேன். நம்ம ஹோம் டூர் வீடியோ ஃபுல்லாகவே நைட் வியூவில் தான் பார்த்துருப்போம் இல்லையா. இன்னைக்கு கொஞ்சம் டே வியூலையும் வீடை சுற்றி பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக இருந்தது. வீட்டு முன்னாடி குட்டி குட்டி செடிகள்லாம் இப்போதான் வச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டுனா சூப்பராக இருக்கும் என்ட்ரன்ஸ். அப்புறமா அந்த மலையெல்லாம் அவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. நைட் வியூவில் தெரியல சரியா, டேல இங்க ஆரம்பிச்சு அந்த எண்டு வரைக்கும் இருக்கு. வீட்டுக்குள்ள இருந்து வாசல் கதவை திறந்தோம்னா ஃபர்ஸ்ட் வியூ வந்து இந்த கோயில் கோபுரம் தான். அப்படி அந்த மவுண்டெயின் வியூ சூப்பரா இருக்கு. வாசல் என்ட்ரன்ஸே எவ்வளோ அழகா இருக்குல்ல. அக்ஷிதாவும் தன்ஷிதாவும் சூப்பரா குளிச்சு ரெடி ஆயிட்டாங்க. எப்படி தகதகன்னு மின்றாங்க பாருங்க. இந்த ரீல்ஸ் வந்து அப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. சரி இந்த விண்டோ வியூ அழகா இருக்கே நீங்க வச்சு ரீல்ஸ்லாம் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இது வரைக்கும் அந்த ரீல்ஸ் போஸ்ட் பண்ணவே இல்லை. இப்படியே எதுக்கு சேவ் பண்ணி வச்சிருக்கேன்னு எனக்கே தெரியல.
ஒரு மணி ஆகும். நம்ம இங்கேருந்து துடியில் போய் துடியில் வந்து வரணும். 3 மணி நேரம் ஆகும். 2 மணி அங்கேருந்து காஞ்சிபுரம் போய் காஞ்சிபுரம் மாறணும். காஞ்சிபுரத்துல போகிறதுக்கு டவுன் பஸ்ஸில் போனால் 1.5 மணி நேரம் ஆகும்.
ஆ ஜீவிதா, ஆ வண்டி வந்துட்டா?
டவுனுக்கு டவுன்.
அப்புறம் பரபரப்பா எல்லாரும் ரெடியாகி வந்து நின்றுட்டோம். பார்த்தோன்னா கார் இன்னும் வரவே இல்லை. காருக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்க ஆச்சியோட காஸ்டியூம் எப்பவுமே இப்படிதான் இருக்கும். சிம்பிளா அழகா ரெடியாகி நின்றுறாங்கப்பா எங்க ஆச்சி. இங்க கோவில் திருவிழான்னு தெரியாது, அதனால ரொம்ப ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு வரல. நேற்று திருவிழாவுக்கு போட்டிருந்த அதே ட்ரெஸ்ஸே தன்ஷிதா போட்டா, நானும் அதே ட்ரெஸ் தான் போட்டிருப்பேன். அக்ஷிதா குட்டிக்கு மட்டும் அந்த ட்ரெஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா, அதனால வேற ஒரு காஸ்டியூம் மாத்தியாச்சு. இவ்வளோ அழகா ரெடி ஆகி கார்ல ஏறின உடனே ரெண்டு பேரும் எப்படி தூங்கிட்டு இருக்காங்க பாருங்க. குட்டீஸ்லாம் நைட் லேட்டா தான் தூங்கணும். கேரம் விளாண்டுட்டு இருந்தோம். அப்படியே எல்லாரும் கதை பேசிட்டு டைம் போனதே தெரியல. சரி கோயிலுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் எழுப்பி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தூங்க போட்டாச்சு. எங்க ஆச்சி ஆசை ஆசையா கோவிலுக்கு வரணும்னு கிளம்பி இருந்தாங்க. ஆனா டிராவலிங் ஒத்துக்கலை, ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்சேஷனா இருந்ததுன்னு சொல்லிட்டு அப்படியே எங்க பெரியம்மா வீட்லயே ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்துறேன்னு சொல்லிட்டு இருந்துட்டாங்க. எங்க பெரியம்மா பொண்ணு அங்கதான் இருக்கா, ஸோ அவ பாத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எல்லாருமே கோவிலுக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் மருதமலைக்கு ரீச் ஆயாச்சு. இது வந்து மலைக்கு கீழே இங்கேயே டிராஃபிக் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒரு ஒரு காரா ஸ்லோவா தான் மூவ் பண்ணிட்டே இருந்தாங்க. ஒருவேளை உள்ள வந்துட்டு பார்க்கிங் இல்லையோ என்னவோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தோம்.
இங்கே ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வெயிட் பண்ண வேண்டியதாயிருச்சு. நிறைய ஷாப்பிங் கடைலாம் இருந்தது. அம்மா சொன்னாங்க, நம்ம சாமிலாம் கும்பிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா குட்டீஸ்க்கு ஏதாவது டாய்ஸ்லாம் வாங்கிட்டு போகலாம், ஒரு குட்டி ஷாப்பிங்கை போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு. ரிட்டன் வரும்போது ஷாப்பிங் போகிறதுக்கெலாம் டைம் இல்லை, ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போயாச்சு. ஏன்னா இன்னைக்கு நைட்டு தான் நாங்கள் ரிட்டன் ஊருக்கு கிளம்புறோம். தூங்கிட்டு இருந்த குட்டீஸு கரெக்டாக மலைக்கு மேலே ஏறுறதுக்கு முன்னாடி முழிச்சாச்சு. ஏன்னா மலைக்கு மேலே ஏறும் போது ஒருத்தருக்கு டிராவல் ஒத்துக்காது, வாமிட் வரும்னு ஏதாவது சொல்லிடக்கூடாதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போ பார்த்து தான் இவங்க ரெண்டு பேரும் கொண்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த வியூ வந்துட்டு பார்த்தோம்னா திருப்பதி மலைக்கு மேலே ஏறும் போது எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனால் திருப்பதிக்கு வந்து கொஞ்சம் மலைக்கு மேலே போகிறதுக்கு டிராவல் டைம் ஜாஸ்தியாகும், இங்கே கொஞ்சம் சீக்கிரமாக போன மாதிரி தான் இருந்தது. குட்டீஸ் ரெண்டு பேரும் தலை சுத்துது ஏதாவது சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. அந்த வியூ ஃபுல்லாவே அவ்வளோ அழகா இருந்தது பாக்குறதுக்கு. மலைக்கு மேல வந்து ரீச் ஆயாச்சு. ஆனா இங்கேயும் இருந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸ்ல நடந்து போற மாதிரி இருந்தது. ஸோ பார்க்கிங்ல இருந்து அப்படியே நடந்து போக ஆரம்பிச்சாச்சு. அங்க எங்க அம்மா சித்தி பெரியம்மா என்ன கதை பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நாங்க சரி வாங்க முன்னாடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்டா முன்னாடி ஏறி போயிட்டோம். நாங்க போன அன்னைக்கு ஓரளவு பரவலமா கூட்டமா தான் இருந்தது. சாமி கும்பிட்டுறதுக்கு ஒரு 30 மினிட்ஸ் கிட்ட லைன்ல வெயிட் பண்ணி தான் சாமி கும்பிட்டு வந்தோம். நாங்க கரெக்டா உள்ள சாமி சன்னதிக்குள்ள போய் வெயிட் பண்ற டைம்ல நல்லா மழை வந்தது.
எலும்பு போ போ ஏறு போ.
கரெக்டா நாங்க சாமி கும்பிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா மழை கொஞ்சம் விட்டுருச்சு. அதனால நல்லா சுத்தி பார்த்துட்டு சீக்கிரமா சாமி கும்பிட்டு வந்துட்டோம். போற வழியில ஃபுல்லா இந்த மாதிரி ஸ்டோன்ஸை வந்து அழகா அடிக்கடிக்கு வச்சிருந்தாங்க. இது வந்துட்டு வீடு கட்டணும் அப்படின்னு வேண்டுதல் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் அடுக்கி வச்சு வேண்டிக்கிட்டாங்கன்னா நம்ம எத்தனை ஸ்டோன் வந்து அடுக்கி வைக்கிறோமோ அத்தனை மாடி வீடு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. அதனால மருதமலை முருகர்கிட்ட வந்துட்டு எங்களுக்கு இத்தனை மாடி வீடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு எல்லாரும் இப்படி அடுக்கி வச்சிருக்காங்க. இதே மாதிரி நம்ம திருப்பதியிலையும் கூட போற வழியெல்லாம் பார்க்கலாம். அழகா அந்த காட்டுக்குள்ள மலைக்குள்ள போற வழியில எல்லாமே இந்த மாதிரி அடுக்கி வச்சிருப்பாங்க. இங்க பக்கத்துல பாம்பாட்டி சித்தர் குகை கோயில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த சித்தர் வந்து பாம்பு வடிவத்துல வந்து அங்கேதான் சுத்தி சுத்தி வருவாங்க. அந்த ஏரியால எங்கேயாச்சும் நம்ம பாம்பு பார்த்தோம்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. எங்க கண்ணுக்கு பாம்பு எதுவுமே தென்படலை. எங்க அண்ணன்லாம் வந்தப்போ ஒரு டைம் பார்த்திருக்காங்க. நாங்க பாம்பை தேடிக்கிட்டு இருந்த டைம் ஒரு பச்சோந்தியோ ஏதோ ஓனான் மாதிரி ஒண்ணு ஓடுச்சு.
சூப்பர்.
அதுக்கப்புறம் தவளை அந்த மாதிரி தான் பார்த்தோம்.
எப்படி வீடு கட்டுறாங்களாம்மா?
பாம்புலாம் கண்ணுக்கு படவே இல்லை. இந்த ஸ்டெப்ஸ் வந்துட்டு அந்த பாறையிலேயே செதுக்கி வச்ச மாதிரி இருந்தது. அப்படி செங்குத்தா இருந்தது. இறங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது.
அக்ஷிதாவும் தன்சிதாவும் 6 மாடி 7 மாடி.
இங்கேயும் வந்து நிறைய ஸ்டோன் அடுக்கி வச்சிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அக்ஷிதாவும் தன்ஷிதாவும் இங்கேயும் ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கோவிலுக்கு இறங்கி போற வழியெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லாவே காடு தான், காட்டுக்குள்ளதான் கோவிலே இருக்கு. அதுவும் இல்லாம நாங்க போன அன்னைக்கு மழை வேற வந்தது இல்லையா, அந்த கிளைமேட்டுக்கும் அந்த இடத்த சுத்தி பாக்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. நாங்க எப்பவுமே சொல்லிட்டே இருப்போம், ராணி சித்தி வீட்டுக்கு போற டைம் கண்டிப்பா மருதமலைக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஆசை, சித்தி சீக்கிரமா வீடு கட்டினதும் பால் காய்ப்பு வைப்பாங்க, பால் காய்ச்சிக்கு போயிட்டு அப்படியே மருதமலை கோயிலுக்கும் போயிட்டு வரணும் அப்படின்னு ஒரு நீண்ட நாள் கனவு நிறைவேறிடுச்சு. இந்த கோயில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நிறைய நடந்துட்டே இருந்தது. நீங்க அங்கங்க சுத்தி பார்த்தாலே தெரியும். நான் ஒரு டைம் கோயில் சுத்தி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க.
கரெக்டாக ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் அந்த கோவில் கோபுரத்துக்கும் உள்ள அந்த சன்னிதானத்துக்கும் நடுவில் வந்து ஏதோ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே நின்று பார்க்கும்போது அந்த கோபுரம் அப்புறம் அந்த சுற்றி மலை எல்லாமே அழகாக இருந்தது. அப்படியே கொஞ்ச நேரம் நின்று சுற்றி பார்த்துட்டு கதை பேசிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா ரிட்டன் கீழே இறங்குறதுக்கு கிளம்பியாச்சு. அங்கே இறங்கும் போது தான் படிக்கிட்ட பிரசாதம்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பிரசாதத்தையும் வாங்கிட்டு அப்படியே ஸ்டெப்ஸில் நடந்துட்டு சாப்பிட்டே போயிட்டோம்.
ஆ, அடுக்கி வச்சிட்டிங்களா?
சித்தி, நான் எல்லாரோடையும் ரொம்ப பெருசா கட்டினேன்.
ம், பெரிய வீடாக கட்டிட்டியா?
சித்தி, நானும் தான்.
ம்,
அக்காவோடயே பெருசா கட்டிட்டேன்.
வாங்கிக்கோ, வேண்டாம் சொல்லக்கூடாது. கோயில் பிரசாதம் சாமியோடது.
லஞ்சும் எங்கள் சித்தி வந்து வீட்டிலே ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க, புளியோதரை துவையல்.
ம், வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
ஸோ லஞ்ச் வந்துட்டு போகிற வழியில் அந்த காட்டுக்குள்ளே மலைக்கிட்ட எங்கேயாவது உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பிளானில் வந்தோம். அப்புறமா பார்க்கிங் கிட்டே தான், பார்க்கிங்க்கு கொஞ்சம் தள்ளி வந்துட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்டாச்சு. இது வந்துட்டு நான் ஒரு ரீல்ஸில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இங்கே வந்துட்டு ஒரு புளிய மரம், பெரிய மரம் ஒன்று இருந்துச்சு. மழை வந்ததுக்கும் அந்த இடத்துல உள்ள அந்த ஸ்மெல்லுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. புளிய மரத்துக்கு அடியில் உட்காந்து புளியோதரை சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்படியே கொஞ்சம் புளிய மரத்தில் உள்ள பூவு இலை எல்லாத்தையுமே சாப்பிட்டு பார்த்தாச்சு.
மாமா
எங்கள் அம்மாலாம் குட்டி பொண்ணாக இருக்கும் போது ரொம்பலாம் ஸ்நாக்ஸ் கிடையாதுல்ல, அந்த டைமில் இந்த கொழுந்து இலை அப்புறம் அந்த பூ எல்லாத்தையுமே கருப்பட்டியில் போட்டு இடித்து சாப்பிடுவாங்களாமா. அந்த சைல்ட்ஹுட் ஸ்டோரி எல்லாம் பேசிகிட்டே நல்லா சாப்பிட்டுட்டு ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
அக்கா பாரு.
தன்ஷிதா குட்டி அவளும் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அழகா வீடியோவில் எப்படி கவர் பண்ணியிருக்கா பாருங்க.
சிரி.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற பொண்ணை சிரி அப்படின்னு சொல்லி சிரிக்க வச்சுலாம் வீடியோ எடுக்கிறா. நெக்ஸ்ட் பார்ட்ல எங்கள் பெரியம்மா பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து எங்கள் ஆச்சி கூட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் ஊருக்கு வந்த விஷயம் தெரிஞ்சு எங்கள் சித்தி சித்தப்பா எங்களை பார்க்கறதுக்காக ஓடோடி வந்துட்டாங்க. அவங்க கூடயும் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு குட்டீஸ்க்கெல்லாம் விளையாடுறதுக்கு அங்கே ஒரு குட்டி தம்பி இருந்தான்.
விழுந்துட்டெல்லாம்
அவன் டாய்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு விளையாண்டுட்டு அப்படியே சைக்கிள் ஓட்ட கற்றுட்டு இன்னும் நிறைய நிறைய ஃபன்னோட அந்த vlog வந்து நம்ம நாளைக்கு ஈவினிங் பார்க்கலாம்.
நிறைய விழுந்துட்டே இருக்கு. ம் ம், எப்பா நீங்க என்னத்தை தான் விடுவீங்க?
இந்த லீஃபி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டா.
அம்மம்மா தலையெல்லாம் பூவா விழுந்து எப்படி
குப்பை போட்டு மறைச்சிருக்க போலயே.
பூவை சாப்பிட நல்லா இருக்கு.
ஓ, நாங்க போய்க்கு சாப்பிடுவோம். நம்ம போட்டு இதை பறிச்சு கருப்பட்டி போட்டு இடிச்சு தும்போம். புளியங்காயெல்லாம் போட்டு இடிச்சு இருந்தாலும் தின்னு புளியங்கொட்டை இடிச்சு தின்னு.
இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக ஃபன்னாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.